நாம கலப்பு பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு போகம் நாற்று விடுறதுக்கு எல்லாம் நாற்றாங்க ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. அது ஏற்கனவே குருவை நட்டுற நட்டிருந்தாலும் குருவை கிட்டத்தட்ட கருது எல்லாருக்கும் ஒத்துழைக்க ஆரம்பிச்சிருச்சு. சில பேருக்கு கொஞ்சம் பின்பட்டா குருவை நட்டவங்களுக்கு கருது வந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்கெல்லாம் ஓரளவு ஒத்துழைச்சிட்டு ஒத்துழைச்சி சவர ஆரம்பிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆவணி பதினஞ்சு தேதி ஆகுது. இப்போ நம்ம ஒரு ஆவணி பதினஞ்சு ஒன்றாந்தேதி, நாளைக்கு செப்டம்பர் ஒன்றுன்னா அதுலேருந்து நம்ம ஒம்பதாந்தேதி வாக்கில் விடலான் இருக்கோம். இன்னொரு பத்து நாள். அதுக்கு இப்போயே உழுது போட்டோம்னா தான் நமக்கு நல்லா சேறு தழை இதெல்லாம் அழுவி சேரெல்லாம் ரெடி பண்ணி மடித்து நல்லா நல்லா பில்லு கில்லுலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நாற்றாங்க தனியாக ஒதுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தனியாக ஒதுக்காதவங்க ஒதுக்கி வச்சுக்கோங்க நாற்றாங்க. எப்போவுமே கருது அறுத்துட்டு நாற்று விடுறது நல்லதில்லை. ஒன்று. இந்த மாதிரி நம்ம இப்போ இது நாங்கள் வெட்டிட்டு வந்த தழை ஃபுல்லாகவே எல்லாமே நமக்கு இயற்கையாக நம்ம பக்கத்து பக்கத்தில் ரோட்டில் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது தான் எருக்கம் செடி. இதில் நிறைய எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. வேப்பந்தழையிலையும் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால இந்த பூச்சி எல்லாம் குறையும். இந்த மாதிரி கிடைக்கிற தலையை நல்லா எருக்கு வேப்ப வேப்பம் வேப்பந்தழை இந்த மாதிரி தலையை வெட்டி போட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும்போதே உழுதுருங்க. அதுக்கப்புறம் நாற்று என்னென்ன நாற்று விடலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீடியோ போட சொல்லியிருந்தாங்க நம்ம நண்பர்கள் எல்லாம். இப்போ பொதுவாக வந்து இப்போ அதிகமாக நம்ம ஏரியாவில் போயிட்டுருக்கிறது டெல்டாவில் சொல்கிறேன்னா சொர்ணா சொப்பு, இந்த ஆந்திரா கல்ச்சருங்கிறது, சிஆர், பிபிடி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ நெல் ரகங்கள் புதுசாக நிறையா நெல் வந்திருக்கு. சம்பா, தாளடி இதுக்கு நிறையா நெல் வந்திருக்கு. அதில் வந்து ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கு. இது வந்து இதோட வயசு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு நாள். அதுக்கு வந்து நீங்கள் இப்போயே நாற்று விட்டிங்கன்னா தான் நீங்கள் இது கருது வந்து ஓரளவு பொங்கல் டயத்தில் வரும், தை மாதம். இது நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் இலை சுருட்டு புழு, குருத்து புழு, புகையான், இந்த அழுகல் நோய் இதெல்லாம் வந்து எதிர்த்து நல்லா தாங்கி வளரக்கூடியதுன்னு சொல்லி டிஎன்யூ வேளாண்மைத்துறை டிஎன்யூலேருந்து சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எக் ஹெக்டேருக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரும். ஹெக்டேர்னால் ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி போடுறதுனாலும் போடலாம். இந்த நல்ல நூற்றி ஐம்பத்தி நாலு நாள் அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட கவனிச்சிங்க. ஆடுதுறை அம் ஐம்பத்தி ஒன்றை பற்றி சொன்னோம். இப்போ ஆடுதுறை ஐம்பத்தி நாலு இதுவும் ஒட்டு ரகம்தான். இதுலேயும் வந்து நல்லா மகசூல் கிடைக்கிது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூறு கிலோ ஆறாயிரத்தி முந்நூறு கிலோ கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து இதில் வந்து நமக்கு வந்து இந்த இலை புள்ளி அதிக நோய், புகையான் இது ரெண்டுமே வராது, எதிர்ப்பு சக்தி உள்ளது. குருத்து பூச்சி வந்து ஓரளவு எல்லா இதுக்குமே வரும் தான். அதை நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா மழை இந்த நட பருவமழை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறதுனால அதை நம்ம இயற்கை விவசாயமாக இருந்தாலும் சரி, இல்லை செயற்கையாக பண்ணாலும் நம்ம மருந்து அடித்து தான் சரி பண்ணி கொண்டாடணும். அப்புறம் கோஆர் ஐம்பது, இதுவும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து இப்போ குலை குலை நோய், மற்றபடி இந்த உரைக்கருகல் நோய், பாக்டீரியா இலை கருகு இலை கருகி போயிருக்கும், சருவு சருவாக இருக்கும், அதெல்லாம் தாங்கி வளரக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நமக்கு விளைச்சல் வந்து ஓரளவு அந்த ஆறாயிரத்தை தா ஆறாயிரம் கிலோவை தாண்டிட்டாவே நல்ல விளைச்சல்னு தான் நம்ம சொல்லணும். அப்புறம் வந்து கோ ஐம்பத்தி ரெண்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நெல் தான். இதோட வயசு வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள். இது வந்து சம்பா தாளடி ரெண்டுத்துக்குமே ஏற்ற ஏற்ற நெல் தான். அப்புறம் சிஆர் ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்கிறோம்ல, சப் ஒன்றுன்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து எவ்வளவு மழை வெள்ளமாக இருந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, சாயாது. நல்லா தூர் வடித்து இது பண்ண தன்மை த சாயாத தன்மை கொண்டது. தண்ணிலேயே முழுகி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட இதுவும் ஹெக்டேருக்கு ஆறாயிரம் கிலோ வரும். வயசு ஐம்பது, நம்ம ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்று மாதிரி நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட அஞ்சு மாதம். ஆடுதுறை ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி சிஆர் ஆயிரத்தி ஒம்பது ரெண்டும் தான் நூற்றி ஐம்பது நாளை தாண்டி உள்ள நாள் நெல்லுலேயே அதிகமாக உள்ளது. இதுலேயும் வந்து இது இதுவும் வந்து நம்மளுக்கு சம்பாவுக்கு நல்லா ஏற்றப்பட்ட ஏற்ற நெல் தான் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு நாள் விடுங்க. விஐடி ஒன்று, இந்த நெல்லும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோ ஹெக்டேருக்கு சொல்லி சொல்கிறாங்க. சன்ன ரகம் தான் இது. இது வந்து பிரியாணி இந்த மாதிரி இதுக்கு ஏற்ற இதுங்கிறதுனால இது பிரியாணி, இந்த குஸ்கா, நைஸ் நைஸாக இருக்கிறது சன்ன ரகங்கிறதுனால இதுக்கு வெளியில் டிமாண்ட் அதிகம். நம்ம டிபிஎஸ்சி கூட போக வேண்டியதில்லை, நெல்லை வெளியிலேயே போட்டுடலாம். அப்புறம் நம்ம டிகேஎம் பதிமூணு, இந்த நெல்லும் வந்து இது வந்து நூற்றி முப்பது நாள் தான் இது. கொஞ்சம் இந்த நாள் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நாற்று விடுறது வந்து இப்போ இந்த இப்போ இந்த டயத்தில் விடுறதுக்கு வந்து எப்போ கருது கருது அறுக்கலாங்கிறத நம்ம கவ கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி விடணுங்கிறதுக்காக தான் சொல்கிறது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. இதுலேயும் இலை சுற்றுப்புழு, குருத்து பூச்சி, இந்த பச்சை தத்து பூச்சி, குலை நோய், இந்த இலை அழுகல் நோய், இதெல்லாம் வந்து நிறைய எதிர்ப்பு சக்தி எதிர்க்கிற திறன் கொண்டது இந்த நெல். அப்புறம் திருச்சி மூணு, திருச்சி மூணு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் இது. இது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நெல்லை கொண்டு நெல்லை சொல்லி இது நடலாமா, இது எத்தனை மூட்டை வரும், இதில் என்னென்ன பூச்சி தாக்குதல் இருக்குன்னு கமெண்ட் பண்ணி கேட்குறாங்க, ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லாமல் இருக்கிறதுக்காக தான் மொத்தமாக நான் சொல்கிறோம். இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயனடையட்டும். அந்த திருச்சி மூணுங்கிறது வந்து சம்பா, அந்த பின் பின்னணி தாளடி நடுறோம் பாருங்கள், அதுக்கு ஏற்ற நெல். திருச்சி நாலு, இதுலேயே வந்து உங்களுக்கு திருச்சி ரெண்டு, திருச்சி மூணு, திருச்சி நாலு, மூணு நெல் இதுலேயே வந்துருக்கு. திருச்சி நாலுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஹெக்டேருக்கு ஆறாயிரம் கிலோ வர்ற நெல் தான் இது. இதுவும் சம்பா தாளடிக்கு ஏற்ற நெல் தான்.
இது மாதிரி நீங்கள் என்ன நெல் செலக்ட் பண்ணுறோங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா நெல்லுமே ஓரளவு இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. உரத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாதுக்காக உரம், நெல் இதெல்லாம் கொண்டாந்து இறக்கிட்டாங்க. இயற்கை சாகுபடிக்கும் தூய மல்லி, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் வந்து ஒரு ஆதார் கார்டுக்கு பதினஞ்சு பதினஞ்சு கிலோ கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்து வாங்கி நாற்று விடுறவங்க, நாற்று விடணும்னு நினைக்கிறவங்க நாற்றாங்களை இப்போயே தயார் பண்ணி, ஏன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நாற்று இளம் பயிராக இருபது இருபது நாளில் நம்ம நடணும்னு சொன்னால் பயிர் பக்காவாக இப்போயே கொண்டாந்துடணும். அப்போ அதுக்கு தான் அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ இப்போ போடுறோம். நாற்றாங்க அதை பாருங்கள், இந்த ஒரு தலையெல்லாம் போட்டிருந்தோம் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டு அடிச்சாச்சு. அந்த தடம் தெரியாமல் போய்ட்டு பாருங்கள். மறுபடியும் இடையில ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நாற்று விடுற அன்றைக்கி முதல் நாள் ஓட்டி பெரம்பு வச்சுருவோம். அந்த அசோஸ்பைரில்லம், பா பாஸ்போ பாக்டீரியா உயிர் உரத்தை போட்டு பெரம்பு வச்சு நாற்று விட்ருவோம். அவ்வளோதான். நாற்று விடுறப்ப வேணால் மறுபடியும் ஒரு வீடியோ போடுவோம். வீடியோ இப்போ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.